மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
தமிழ் சினிமாவில் முதலில் காமெடி நடிகராக என்ட்ரி கொடுத்து ரசிகர்களிடையே பிரபலமாகி தற்போது சில வருடங்களாக ஹீரோவாக கலக்கி வருபவர் நடிகர் சதீஷ். இவர் தற்போது வித்தைக்காரன் படத்தில் நடிப்பதற்காக கோவை சென்றார். கோவை பேரூர் பகுதியில் உள்ள சேரன் கலை அறிவியல் கல்லூரியில் நடந்த நிகழ்ச்சியில் பங்கேற்ற நடிகர் சதீஷ் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார்.
வணக்கம். கோயம்புத்தூர் வந்து இன்னைக்கு வந்தேன். காலையில் காங்கேயம் வந்து சேம் இந்த காலேஜோட விமன்ஸ், அந்த Cheran women's college arts and science for women's அந்த காலேஜ் போயிருந்தேன். அங்கே இப்போ ஈவினிங் இங்கே வந்திருக்கேன். ரொம்ப சந்தோஷம். ஒரு சின்ன இடைவேளைக்கு பிறகு, சின்ன இடைவேளை கூட கிடையாது, வித்தைக்காரன் படம் இங்கே தான் ஷூட் பண்ணோம் கோயம்புத்தூர்ல. மேபி ஒரு 2 வீக்ஸ்க்கு அப்புறம் வந்திருக்கேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அஃப்கோர்ஸ் கோயம்புத்தூர் மக்களை பார்ப்பதற்கும் இங்கே வந்து மீடியாவை சந்திப்பதற்கும் ரொம்ப ஹாப்பியா இருக்கு. காலேஜும் ரொம்ப அருமையா இருந்தது. காலையில நல்ல ஒரு ஸ்டூடெண்ட்ஸ், நல்ல அருமையான ஒரு கவனிப்பு இருந்தது. சாப்பாடு மாதிரிலாம் நல்லா போட்டிருந்தாங்க. ஸோ இப்போ திருப்பி இப்பவும் வந்து ஸ்டூடெண்ட்ஸை பார்க்கறதுக்கு நான் வெயிட் பண்றேன். ஆமா, அது மற்ற இடத்த விட இந்த போர்டை பார்த்த உடனே ஒரு மாதிரி, ஏன்னா நம்ம பேர் தான் இருக்கும் அங்கே ஃபர்ஸ்ட். பேசணும் பேர்லாம் எழுதி வைன்னு கொடுத்துட்டு போனார்னா என் பேர் தான் ஃபர்ஸ்ட் இருக்கும். பேசி, அதாவது என் லீடர் பார்த்துக்கிறான்னா அவன் பேரையும் வந்து திட்டு வாங்கி வைக்கிற அளவுக்கு வந்து என் கூட சேர்ந்து அங்க ஒருத்தர் பெருமை கூட்டுங்கிறாருன்னு நினைக்கிறேன். யாரோ ஒருத்தர் பேசிட்டு நீங்க தானா? ஸோ வந்து அந்த மாதிரி தான் இருக்கும். பிளாக் போர்டை பார்க்கும்போது தான் அது ஒரு சின்ன ஒரு பையன் வருதுங்க. அவன் கிளாஸ் ரூமுக்குள்ள போனா அந்த பையன் இப்போ வரைக்கும் இந்த எக்ஸாம் எழுதுற மாதிரி கனவு வரும். ஸோ அதெல்லாம் டக்குன்னு அந்த ஒரு அதிர்ச்சியில் எந்திரிச்சு உட்காருவோம், ஐயோ நம்ம தான் படிக்கவே இல்லையேன்ட்டு. ஸோ அந்த மாதிரி ஒரு நல்ல ஃபீலிங்கும் இருக்கு, இந்த ஃபீலிங்கும் இருக்கு.
ஒரு ஆக்டரா, காலேஜ் ஸ்டூடெண்டா, ஃப்ரெண்ட்ஸா, மாணவர்களுக்கு சொல்ல விரும்புறீங்க?
நான் நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன், திரும்பவும் ஒரு வாட்டி சொல்றேன். அதான் படிக்கும்பொழுது வந்து எந்த ஒரு தவறான விஷயத்திலையும் ஈடுபட வேண்டாம் அப்படின்னு. எப்பவுமே ஈடுபடக்கூடாது, அது இப்பன்னு கிடையாது. பட் அந்த அந்த தனி
அப்போது அவர் பேசியதாவது: படிக்கும்போது எந்தவிதமான தவறான விஷயத்திலும் ஈடுபட வேண்டாம். மது, புகைப்பழக்கம் உள்ளிட்டவை உடல் நலத்தை கெடுப்பதோடு கல்வியையும் கெடுக்கும். ஆசிரியர்களிடம் மரியாதையாக நடந்து கொள்ள வேண்டும். நாங்கள் படிக்கும்போது ஆசிரியருக்கு பயப்படுவோம். இப்பொழுது உல்டாவாக மாறிவிட்டது. நிறைய வீடியோக்களில் மாணவர்கள் தகாத வார்த்தைகள் பேசுவதை பார்க்கும்போது வேதனை அளிக்கிறது. நாய் சேகர் படத்திற்கு பிறகு சட்டம் என் கையில் அப்படின்ற படத்தை முடித்துள்ளோம். அது ஒரு நல்ல த்ரில்லர் படமாக இருக்கும். லோகேஷ் கனகராஜின் இணை இயக்குனர் வெங்கி இயக்கும் வித்தைக்காரன் படம் அடுத்த வெளியீடாக இருக்கும். அடுத்த வாரம் பெரிய அறிவிப்பு ஒன்று வெளியாக உள்ளது. ஓடிடி மிகப்பெரிய வளர்ச்சியாக இருக்கிறது, நல்ல தொழிலாகவும் இருக்கிறது.
தியேட்டர் ரெஸ்பான்ஸ் நன்றாக இருக்கும். திரைப்படங்களில் உள்ள நல்ல விஷயங்களை எடுத்துக் கொள்ளுங்கள். சினிமாவை சினிமாவாக பார்க்க வேண்டும். தேவர் மகன் திரைப்படம் தனக்கு மிகவும் பிடித்த படம். இறுதியில் வரும் வன்முறை வேண்டாம், சாதி மதங்களை பார்க்காமல் குழந்தைகளை படிக்க வையுங்கடா என்ற நல்ல கருத்தை மட்டும் அதில் நான் எடுத்துக்கொள்வேன் என்று நடிகர் சதீஷ் பேசியுள்ளார்.